எல்லைப்பட்டி கிராம மக்கள் விரதமிருந்து நூற்றி எட்டு தீர்த்த கலசங்களுடன் பாத யாத்திரையாக வந்து பாதாள செம்பு முருகன் கோவிலில் வழிபாடு. திண்டுக்கல் மாவட்டம் காமாட்சிபுரம் ராமலிங்கம்பட்டி போகர் நகரில் அமைந்துள்ளது புகழ்பெற்ற அருள்மிகு பாதாள செம்பு முருகன் திருக்கோவில். பதினாறு அடி ஆழத்தில் பாதாள செம்பு முருகன் இருப்பது இக்கோவிலின் சிறப்பாகும். தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்கள், வெளிநாடுகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கோவிலில் வழிபாடு செய்து வருகின்றனர். இந்நிலையில் எல்லப்பட்டி ஊரைச் சேர்ந்த கிராம மக்கள் அப்பகுதியில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு கோபிநாத சுவாமி கோவிலில் இருந்து தீர்த்தம் எடுத்து வந்து வருடா வருடம் வைகாசி நான்காம் தேதி தீர்த்தவாரி செய்து அபிஷேகம் செய்வது வழக்கம். இதற்காக அப்பகுதியைச் சேர்ந்த பக்தர்கள் சித்திரை முதல் தேதியில் காப்பு கட்டி விரதம் இருக்க தொடங்கிவிடுவார்கள். இந்த முறை அப்பகுதியில் அமைந்துள்ள பாதாள செம்பு முருகனுக்கு தீர்த்தம் எடுத்து வந்து அபிஷேகம் செய்ய ஊர் பொதுமக்கள் முடிவு செய்தனர். அதனை முன்னிட்டு வைகாசி நான்காம் தேதி செய்ய வேண்டிய தீர்த்தவாரியை வைகாசி ஒன்றாம் தேதி செய்யலாம் என்று முடிவு செய்தனர். இதனைத் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை பகல் பதினொன்று முப்பது மணி அளவில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் நூற்றி எட்டு தீர்த்த கலசங்களுடன் எல்லைப்பட்டி ஊரை வலம் வந்து அதன் பின்னர் எல்லைப்பட்டியிலிருந்து ராமலிங்கம்பட்டியில் அமைந்துள்ள பாதாள செம்பு முருகன் கோவிலுக்கு பாத யாத்திரையாக வந்து பாதாள செம்பு முருகனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தனர். பின்னர் பாதாள செம்பு முருகன் கோவில் நிர்வாகம் சார்பாக எல்லப்பட்டி கிராம மக்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது.